ஸோ இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன், அதாவது பார்த்தீங்கன்னா புயல் வருதுன்றாங்க, மண்டலம் ஆகுதுன்றாங்க, காற்றழுத்த தாழ்வு ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் மாறினாலும் நாங்கள் சாப்பிட்றது வந்து நிப்பாட்ட மாட்டோம் அப்படின்ற என் இனிய ஃபுட் லவர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. நான் உங்கள் விஜய் ஜெயின். இந்த பக்கம் வந்து எங்கள் ஆஸ்தான ஷெஃப் சுபா. வணக்கம்.
வணக்கம்.
எஸ், இன்னைக்கு வந்து வாட்டக்கருவாடு வாட்டக்கருவாட்.
வாடு வாட்டக்கருவாடு
ஸோ இந்த கிளைமேட்டுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆப்டான டிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போறீங்க கருவாடு வச்சு?
வாட்ட கருவாடு, கருவாடை வாட்ட போகிறோம்.
நிஜமாலே வா, அப்படியா?
ஆமாம், வாட்டி செய்ய போகிறோம். அதனால பேர் வாட்ட கருவாடு.
உண்மையா சொல்லுங்க, இந்த வந்து சாங்க்கு அப்புறமா கருவாடு வந்துச்சா இல்லை கருவாடுக்கு அப்புறமா நீங்க சாங் நேம்ல இருந்து?
இல்லை இல்லை, சாங்கே கருவாடை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்ட கருவாடு டிஷ்ஷு நம்ம வில்லேஜ் சைடில் நிறைய பேர் பண்ணுறாங்க, இன்றைக்கும் சாப்பிட்றாங்க.
அப்படியா? ம்,
ஸோ அதை நம்ம இங்கே நம்ம கிச்சனில் எப்படி செய்கிறதுங்கிறத காட்ட போகிறோம்.
ஓகே. ஸோ இன்னைக்கு நம்ம செய்ய போகிற டிஷ் வந்து ஓகே, வாட்டும் கருவாடு.
வாட்ட கருவாடு, வாட்டும் கருவாடு.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து எறாவை வந்து நம்ம நிறைய பண்ணி சாப்பிட்ருக்கோம்.
ம் ம்
ஸோ நம்ம காயோடு சேர்த்து சாப்பிடணும்.
காய் வெஜிடபிள்ஸோடையா?
இனிமேல் வெஜிடபிள்ஸோடு சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தி.
ஓ, ம் ம் ம்
அப்படி பார்க்கும்போது நான் வந்து சொரக்காவை செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
சொரக்காங்கிறது நம்ம உடம்புக்கே ரொம்ப நல்லதான ஒரு காய்.
சரி சரி சரி, ஓகே.
ஓகேவா? கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும்.
உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லவா? இது வந்து கொய்யாக்கான்னு சொல்லிட்டு எடுத்து வாயில போட்டேன் ஷோ பண்ணுறதுக்கு முன்னாடி. பார்த்தா இது அப்புறமா தான் தெரியுது இது சொரக்கா அப்படின்ட்டு.
கடவுளே,
ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
ஸ்டார்ட் பண்ணுவோமா?
Okay fine.
Start. Stove on பண்ணிடுறேன்.
ம்
ஓகே. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய், நம்மளோட சொரக்காய் இறால், இதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
ம்
இது வந்து ஒரு குழம்புன்னு சொல்லலாம். சாதத்தில் மேலே போட்டு நம்ம சாப்பிடலாம். எண்ணெய் பார்த்தோம்னா ஒரு 4 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு.
ம்
ஆஸ் யூஷுவல் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிக்க போகிறோம்.
கடுகு
கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இது டப்பு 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 டப்புன்னு வெடியணும்.
அப்படியா
கடுகு வெடிக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயத்தை போட்டுறாதீங்க, அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கொடுக்காது.
கொடுக்காது.
கடுகோட என்ன சொல்லுவாங்க, கடுகு சிறுத்தாலும் காரம்
காரம்
இல்லை, காரம் குறையாது.
ஆஹா, தெரியாது. நிறைய இது மாதிரி ப்ராப்ளம்லாம் நான் சின்ன வயசுல கேள்விப்பட்டேன், இது தெரில எனக்கு.
ஓகே, கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூடவே நம்ம வெங்காயத்தை சேர்க்க போகிறோம்.
ஓகே,
இது கூட நல்ல வெங்காயத்தை இது கூட சேர்த்து விட்டுறலாம். ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுட்டேன்.
நல்லா வதக்கி விடணும். இதுக்கு வந்து பூண்டும் இஞ்சியும் கொஞ்சம் இடித்து போட்டால் நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு.
Can I?
ஆமாம், அவ்வளோ பூண்டெல்லாம் இடிக்கக்கூடாது, நான் நிறையா வச்சுருக்கேன், அவ்வளோ இடிக்க வேண்டாம். ஒரு 4 பல்லு பூண்டு, 4-5 பல்லு பூண்டு வரைக்கும், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இங்கே பாருங்கள், இஞ்சி பார்த்தோம்னா இந்த இஞ்சி, பூண்டு பார்த்தோம்னா ஒரு 4-5 பல் பூண்டு போட்டாச்சு.
ம்
இதை நல்லா நம்ம ஜெய் இடித்து தருவார். இப்போ வந்து வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. குழம்புங்கிறதால ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும் அவசியம் இல்லை. இதை இதில் போட்டுருவோம். எறாங்கிறதால இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே நம்ம தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
ம் ம் ஓகே.
இதையும் இது கூடவே சேர்த்து விட்டுட்டு இதில் வந்து சொரக்காவை சேர்க்க போகிறோம். இது வந்து சொரக்காய்,
சாப்பிட்ட உடனே தானே தெரியுது கசக்குது.
இது வந்து பிஞ்சு சொரக்காய், குட்டி சொரக்காங்க வரும். ஸோ அந்த சொரக்காய் தான் இதில் போடுறேன்.
ஆ ம்
ஸோ காயை பொறுத்த வரைக்கும் இந்த எறா, முட்டை இது கூடலாம் நம்ம சேர்த்து சாப்பிட்றப்போ காய் எப்படி இறங்குதுன்னு தெரியாது.
ம் இந்த கிட்ஸுக்கெலாம் வந்து சாப்பாடு வெஜிடபிள்ஸ் பிடிக்கலாம், இப்படி வச்சு கொடுத்துருவீங்களா நீங்கள்?
அதாவது இப்படி தான் நாங்கள் வச்சு செஞ்சுருவோம்.
பட் நாங்களாம் அப்படி இல்லை, வெஜிடபிள்ஸை விரும்பி சாப்பிடுவோம் நாங்கள்.
இது கூடவே உப்பு, மிளகாத்தூள். ஓகே, இப்போ இது கூட மிளகாத்தூள் பார்த்தோம்னா நான் வந்து இது சின்ன குழிக்கரண்டி சைஸ், அதாவது டேபிள் ஸ்பூன் சொல்லுவோம், அதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. ஓகே, அப்புறம் உப்பு. உப்பு பார்த்தோம்னா இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு, அதுவும் ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுடுங்க. மஞ்சள் தூள் கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள். எறா சேர்க்குறோம்ல நான்வெஜ்ஜு, அதனால் மஞ்சள் தூளையும் ஆட் பண்ணிடுறோம்.
ம் குட்.
பண்ணிவிட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் போல் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம்.
ம்
பெரட்டிட்டு மல்லித்தூளையும் ஆட் பண்ணுறோம்.
மல்லி.
தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுடுறோம். ஸோ வீட்டில் நம்ம செய்கிறதா இருந்தால் குழம்பு மிளகாய் தூள் நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கும்.
ம் ம்
சிலர் அவங்கவுங்க ஸ்டைலில் அரைச்சிருப்பீங்க, அதை போட்டால் கூட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை பெரட்டிட்டு இப்போது எறாவையும் இது கூட சேர்த்து விட்டுடலாம்.
ஐயரா.
ஐ எறால எறால்
ம் இது என்ன எறா சொல்லுங்க? இப்போ நம்ம இருக்கிறது அனிருத் எறா.
ஓ கடவுளே, காட்டு.
இசையை கொண்டு போய் சேர்க்கிறேன் சமைக்கிறதுல.
புரியுது புரியுது புரியுது. ஓகே, இதில் எறாவையும் உள்ளே சேர்த்தாச்சு. அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ பாரு, அந்த சொரக்கால எறா சேரும் போது எப்படி இருக்குல்ல பார்க்கும் போதே.
ம் ம் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு சொல்கிறேன் இவன்.
ஆமாம், இப்போ கொஞ்சம் போல் தண்ணி தெளிக்கணும். அதாவது எறால இருந்தே தண்ணி உங்களுக்கு வந்துடும். சொரக்காவும் நீர் காய் தான்.
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய வாட்டர் எசன்ஸ் இருக்கு.
ஸோ கிரேவி நமக்கு கொஞ்சம் வாட்டரியாக இருந்தால் கொஞ்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் போல் தண்ணி தெளிக்க போகிறோம். ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தெளித்து விட்டுடலாம். அவ்வளோதான். தெளிச்சுட்டு இதை தட்டு போட்டு மூடிடலாம். இதை ஸ்டவ்வை மாற்றிட்டு நம்ம வாட்டை கருவாடு எப்படி பண்ண போகிறோங்கிறதையும் பார்த்துடலாம்.
ம்
இப்போது நம்மளோட சொரக்காயும் எறாவும் நல்லா கொதிச்சு வருது. ஸோ ரெண்டு டிஷ்ஷுமே நல்ல அந்த வின்டர் சீசனில் சூப்பராகவே இருக்கும் சாப்பிட.
கரெக்டான சீசன் தான் அக்டோபர், நவம்பர், டிசம்பர்.
ஆமாம், இந்த டைமில் இது சாப்பிட்றதுக்கான சூப்பரான டிஷ்ஷு நம்மள.
அதாவது நாங்கள் எப்படி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபேனையும் போட்டுக்கிறோம், போத்திக்கவும் செஞ்சுக்கிறோம்.
பரவாயில்ல,
அதான் ஃபேன் பார்க்குறாப்புல இவன் என்ன இவன்
சிலர் ஏசியே போட்டு போத்திக்கிறாங்க நாட்டில்.
ஆமாம் குளிருதுங்க அவ்வளோ. இந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி கருவாட்டு குழம்புலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ம் ம்
ஆமாம், இது வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சாச்சு. காய் உள்ளே வேகட்டும், ஏறாவும் வெந்துடும் நமக்கு.
ம்
இப்போ வாட்டை கருவாடுக்கு கருவாடை ஃபஸ்ட்டு எடுத்து வாட்ட போகிறோம்.
ம் ம்
இப்போ நம்ம வாட்டை கருவாடுக்கு கருவாடு பீஸை போட்டு நல்லா வாட்டி விட்டுருணுங்க.
என்ன எதனா தேவைப்படுமா வேணாமா?
இல்லை, ஃபஸ்ட்டு நல்லா வெறும் சட்டியில் போட்டு வாட்டிடுங்க.
ஆ
அது பேர் தான் வாட்டை கருவாடு. அது முருகலாக ஆகிடும் அது.
ஓகே, நல்ல பேர்ப்பா வாட்டர் கருவாடு. இது நல்லா என்ன சொல்கிறது, டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்கீங்க.
ஆமாம், வாட்டை கருவாடு நல்லா கருவாடு என்ன சொல்ற, நல்லா ப்ரௌன் வர வரைக்கும்.
முன்னே செஞ்சுருக்கீங்களா இந்த டிஷ்? இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி பண்ணிருப்பீங்க எப்படி இருந்தாலும்.
நல்லா மழை நேரம் சூடாக அந்த வாட்டை கருவாடும் சுட சுட ஒரு பூண்டு ரசம்.
ஆஹா. ம் ம் பூண்டு ரசம், இளையராஜா பாடல், ட்ரெயின் ஓரம்.
ஆ ஆ
அப்படியா? அப்பெல்லாம் இல்லை, வீட்டில்.
ஆ வீட்டில் தான். நான் ட்ரெயின் ஓரத்துக்கு எங்கே போவேன்?
ம்
வீட்டில் ஜன்னல் ஓரம் வச்சுக்கோங்களேன்.
ஓகே. அடுத்த பிரேக் நீங்கள் விட்றீங்களா? நான் ஒரு 5 நிமிஷம் டீ சாப்பிட்டு வரேன்.
எதுக்கு
என்னன்னு கருவாடு ஸ்மெல் வந்து சின்ன வயசுலேருந்து ஜெய்க்கு பயம்.
பயங்கரமாக இருக்குது ரொம்ப ஸ்மெல்லு.
ம் ஆமாம்.
கருவாடுனால அப்படி தான் கொஞ்சம் வாடை இருக்க தான் செய்யும். ஸோ டேஸ்ட்டு வேறு மாதிரி லெவலில் இருக்கும்.
ஆ நாங்கள் வறுத்த கருவாடுனா சாப்பிட்ருவோம்.
ஆமாம், இது வாட்டை கருவாடு.
ம்
ஸோ வாட்டிட்டு அப்புறமா வறுக்க போகிறோம் பாரு. இப்படியே விட்டுருவோம்னு நினைக்கிறியா?
நான் அதான் வாட்டின கருவாடுனா அப்படியே வாட்டி அப்படி கொடுத்துருவீங்க போல அப்படின்னு நினச்சேன் நான்.
இது இப்படியே வாட்டிட்டு
ம்
சரி, இது கூடவே நம்ம இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
ம்.
இனிமேல் தான் எண்ணெய் ஊற்றுவோம். இன்னும் நல்லா வாடட்டும். அதாவது அந்த பச்சை அந்த கருவாடோட வாடை போகிறதுக்காக தான் இதை வாட்டுறது. டைரெக்டாக எண்ணெயில் போடாமல் அந்த வாடைக்காக வாட்டிடுவோம். இது ஆக்சுவலாக மண் சட்டியில் போட்டு வாட்டினா இன்னும் உனக்கு சூப்பராகவே இருக்கும்.
ஓ, அப்படி பண்ணுவாங்க. ஆ. ம்.
சார் நம்மக்கிட்ட இப்போதைக்கு மண் சட்டி இல்லை,
நான் வேணா வீட்டுக்கு போய் கொண்டாடவா?
கொண்டு வரலாமே.
ம்.
இதுக்கு எண்ணெய் ஊற்றுறோம். பொரியறதுக்கு எண்ணெயை ஊற்றியாச்சு. கூடவே மிளகாய் தூள், இதுக்கு தேவையான அளவு மிளகாய் தூள். காரம் நல்லா சுள்ளுன்னு போட்டு செய்யணும். மஞ்சள் தூள், உப்புங்கிறது கருவாடு ஆல்ரெடி இருக்கும்.
ம்.
இருந்தாலும் நம்ம மேலே எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவிட்டு செய்கிறப்ப அந்த உப்பெல்லாம் கொஞ்சம் போயிடும்.
ம்.
அது டேஸ்ட் பார்க்கணுன்னா வாட்டும் போது லைட்டாக நாக்கில் வச்சு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு தெரிஞ்சிடும். சரி, இது கூடவே மஞ்சள் தூள். எண்ணெய் வந்து அப்பப்போ நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அதை அப்படியே பொரிச்சு எடுக்கணும் எண்ணெயில். இப்போ இந்த கருவாடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணலாம்.
ம்.
இப்போது இதுக்கு தூள் உப்பு கொஞ்சம் போல் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெயை இது கூடவே சேர்க்க போகிறோம். அதாவது பெரட்ட பெரட்ட எண்ணெயை ஊற்றிக்கிட்டே பெரட்டணும் இதில்.
ஓகே.
ஸோ நம்மளோட சுரக்காய் இறால் குழம்பும் ரெடியாக இருக்குது.
ம்.
அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஜெய், அதை ஓப்பன் பண்ணுங்கம்மா.
ஆ,
நம்ம ஜெய் ஓப்பன் பண்ணுறாரு. சூப்பராகிடுச்சா? மூடி அப்படி வச்சிடலாம். குழம்பு ஒரு கிண்டு கிண்டிட்டு அது மேலே கொத்தமல்லி தழைகளை தூவும்.
அவ்வளோதாங்களா அது?
அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி.
குட்.
ஸோ சொரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு உங்களுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழைகளை தூவிடலாம். இதை வந்து நம்ம ஜெய் செய்வார் இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் இன்றைக்கி. ஸோ நான் பெரிய வேலையாக செஞ்சிட்ருக்கேன். நல்லா கருவாடு வறுக்கிறப்போ செம்ம நெடியாக தான் இருக்கும் யூஸ்வலாக வீட்டில்.
ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சுக்காதீங்க. ஸோ மசாலா வேகாது, ப்ளஸ் கருவாடும் வேகாது. இப்போ நம்மளோட கருவாடும் ரெடி ஆகிட்டே இருக்குது.
ஓகே,
இன்னொரு 5 நிமிஷத்தில் கருவாடும் வெந்துடும் நமக்கு.
ஸோ 5 மினிட்ஸ் ஆகும்னா டேஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு 10 நிமிஷம் ஆகும் இல்லைங்களா?
ம் ஏய் வாவ், ரொம்ப அழகாக இருக்கே பார்க்க.
ஆ, நல்லா இருக்கா? Thank you. கருவாடு ரெடி ஆயிடுச்சா?
கருவாடு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
நம்ம கொஞ்சம் சீனுக்கு கருவேப்பிலையெல்லாம் தூவி இறக்கிடுவோம்.
இல்லை, நார்மலாகவே நீங்கள் வந்து பண்ணி டெக்கரேஷன் பண்ணுறது அழகாக தான் இருக்குது.
இதில் கருவேப்பிலை இலைங்கள்லாம் தூவிட்டு அப்படியே இறக்கிடலாம்.
ஆ,
ஓகேவா?
ஓ,
இப்போது எறா சுரக்காய் குழம்பும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த சுரக்காயில் அந்த எறாவோட ஃப்ளேவர் ஆட் ஆகிறப்போ பா செமையாக இருக்கும்.
ம்,
நம்ம எறா விட்டுட்டு சுரக்காய் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். இல்லை?
சொரக்கால அந்த எறா ஃப்ளேவர் சொல்கிறீங்களா? ஓ ஓ நைஸ்.
நம்ம இந்த கருவாடையும் உனக்கு கண்டிப்பாக அந்த வில்லேஜ் பக்கங்கள்லாம் அந்த காயோட சேர்த்து அவங்க நான்வெஜ்ஜும் வச்சு சாப்பிடுவாங்க.
இது இந்த வில்லேஜ் சைட்லாம் ஃபேமஸுங்களா? ம். ஆ,
அங்கே தோட்டத்தில் பக்கத்துலேயே காய் இருக்கும் அவங்களுக்கு.
ஆமாம்.
சொரக்காய்,
Wow, nice. ஆ, சுட்ட வடை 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 சுட்ட வடை வாட்ட கருவாடு சுட்ட வடை போச்சுடா வாட்ட கருவாடு.
வாட்ட கருவாடு, வாட்ட கருவாடு, வாட்ட கருவாடு,
So first I'll go for the சுரக்காய் குழம்பு.
சுரக்காய். ஓகே.
சுரக்காய் வித் எறா. ஓகே, ஃபர்ஸ்ட் ரெண்டுத்தையும் ஒன்றா சாப்பிடணுமா தனித்தனியாக சாப்பிடணுமா?
ஒன்றா சேர்த்தே சாப்பிடு. காயோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
பட்டுன்னு ஏதோ வில்லேஜ் சைடில் ஒரு ஸ்லாங்கில் சொல்லுவாங்களே, ரொம்ப அழகாக இருக்கும் அவங்க பேசுகிற அந்த மாதிரி ஆயிடுச்சு உங்களுடைய லாங்குவேஜ்.
சூப்பராக இருக்கா?
Yes, you are right. ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா சாப்பிடும்போது நல்லா இருக்கு டேஸ்ட்டாக.
உப்பு கரெக்டாக இருக்கா?
உப்பு கரெக்டாக இருக்குது, எறாவும் கரெக்டான இதில் வந்து வந்திருக்கு, சுரக்காவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
ம் ம்
ஹேட்ஸ் ஆஃப்.
வாட்ட கருவாடு
இப்போ கருவாடு இதுக்கு ஸ்பூன் தேவையில்ல, அப்படியே சாப்பிடலாம் இல்லைங்களா?
அப்படியே சாப்பிட்லாம். ஒன்று எடுத்து கடிச்சு பார்த்துரு.
ஸோ வாட்ட கருவாடு முள்ளு இருக்குமா?
வாட்ட கருவாடு. ஆ ஆமாம், சைடு முள்ளு லேசாக அப்படி கடிச்சு எடுத்துக்கோ. ம்
ஆ, உப்புலாம் கரெக்டாக இருக்குது.
அவ்வளோதான்.
இங்கே வாட்டின ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
ம் thank you.
இந்த டிஷ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வில்லேஜ் சைடில் அதிகமாக வந்து ரொம்ப ஈஸியாக குக் பண்ணக்கூடிய டிஷ்ஷு.
ம் ஆமாம்,
டெஃபினட்டாக வந்து சொரக்கா ப்ளஸ் எறா எல்லாருமே வந்து ட்ரை பண்ணியே ஆகணும். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் வந்து நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much.
thank you.
இறால் சுரைக்காய் குழம்பு செய்யும் முறை. கடாயில் எண்ணெய், கடுகு, உளுந்து சேர்க்கவும். பொரிந்தவுடன் வெங்காயம், பூண்டு, இஞ்சி இடித்தது, தக்காளி, சுரக்காய், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள், மல்லித்தூள் சேர்த்து கிளறவும். பின்பு இறால் தண்ணீர் தெளித்து சேர்த்து கொள்ளவும். சிறிது நேரம் கழித்து கொத்தமல்லி தூவி இறக்கினால் சுவையான இறால் சுரைக்காய் குழம்பு தயார். வாட்டக்கருவாடு செய்யும் முறை. பேனில் கருவாடு எடுத்து நன்றாக வாட்டவும். பின்பு எண்ணெய், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு, வாட்டிய கருவாடு சேர்த்து கிளறவும். சிறிது நேரம் கழித்து கருவேப்பிலை தூவி இறக்கினால் சுவையான வாட்ட கருவாடு தயார்.
எப்படி இது யோசிச்சிங்க? அடுத்த வாரம் இந்த மாதிரி வேற ஏதாவது யோசிச்சு.
இன்னும் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து வருது காயோட சேர்த்து.
ஓகே, ஸோ இனிமேல் வந்து வெஜிடபிளோட தான் வந்து நான் ஒரு நான்வெஜ்ஜை செய்ய போகிறேன் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட தான் வந்து சுபாக்கா வந்து இருக்காங்கன்னு சொல்லி தெரியுது. ஸோ இதே மாதிரி ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஆசமேட்டிக், பிரத்யேகமான, பியூட்டிஃபுல்லான, ரொம்ப டேஸ்டியான, எம்மியான டிஷ்ஷஸோட நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம், அப்படியே அடுத்த எபிசோட வந்து உங்கள் எல்லாருமே சந்திக்கிறோம். So until tata bye bye from VJJ இந்த பக்கம் வந்து.
சுபா,
ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. See you guys.
Bye.